ஆசைப்படும், இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், ஆசைப்படும். ஒவ்வொரு முறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற
இருக்குனே உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல இது ஒரு குழந்தை மலையாளம் படிக்கணும், அந்த குழந்தை மலையாளம் படிக்கணும். அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு மொழி கன்னடமா இருக்கும், உருது படிக்கணும். மூணு அப்ரோச். தமிழ்நாடு என்ன என்பதை அவர் பேரண்ட் டீச்சர் ஆசிரியர்களும் இதை கொண்டு வரோம். நம்பர் ஒன். பத்தாவது மூன்று அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல மூன்றாவது இவங்க சொல்ற மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி வேலை இல்லாம ஹிந்தி படிப்பதற்கு குழந்தை ஆஃபர் பண்றாங்களா? மூன்றாவது லாங்குவேஜ் பேப்பர், உங்களுடைய பயிற்று மொழி தமிழ். You learn chemistry, அதெல்லாம் ஜியாகிரபி சப்ஜெக்ட், அந்த லாங்குவேஜ் தெலுங்கு அந்த மாதிரி இந்த நேஷனல் முதலமைச்சர் படிக்கலிங்கிற தமிழ்நாடு அண்ணன் அன்பில் மகேஷ் சந்தேகம் எனக்கு இருக்கு. சொல்ற காரணம் கல்விக் கொள்கையில எங்கேயும் இல்ல. ஒரு டாக்குமெண்ட்டை படிச்சாங்க, மத்திய அரசுடைய டாக்குமெண்ட் உங்க ஸ்கில்லுங்கண்ணா. அண்ணா அப்துல் கலாம் இந்தியா அப்துல் கலாம் ஐயா கலாம் ஐயா படிக்கும் சென்ட் ஜோசப் சக்சஸுக்கு என்ன சொல்ற ஆற்றல், உங்களுடைய எபிலிட்டி ஸ்கில் உங்க சக்சஸுக்கு காரணம். மொழி கூட இருந்து இல்ல இல்ல நான் ஹிந்தி பேச மாட்டேன்னா அவர் எங்க உட்கார்ந்து இல்ல இல்ல நான் டி ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க. அப்துல் இரண்டு மொழியிலே வளர்த்துக்கிட்டாங்க. நான் இருபது எனக்கு எந்த தேவையோ நான் படிக்கிறேன். ஆஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா கத்திருப்பேன், ஒரு கத்திருப்போம். ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா ஸ்கில். அதனால முதலமைச்சர் முன்னேறிச்சுன்னா ஏன் மறக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். மொழிக்கு ஒரு உதாரணம் கொடுத்தா அப்படி இருக்கும் பொழுது வெறும் இருமொழி கொள்கையினாலதான் என் பாயிண்ட்.
உங்க வாதப்படியே சொன்னா ஏதோ ஒரு மூன்றாவது மொழி.
அந்த குழந்தையும் அந்த டீச்சர் தயவு செஞ்சு உங்களுக்கு டாக்குமெண்ட் நான் கொடுக்குறேன், நீங்க படிக்கணும். ஜேர்னல் நான் வேணா படிச்சா தான் செய்தி, நீங்க படிக்கலன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு தவறான கிளாரிஃபை பண்ணணும். இல்லைண்ணே நான் படிச்சேன், கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு. நான் மாணவனும் டீவும் சேர்ந்து தீர்மானம் சொல்ல முடியாது. இதுதான் மூன்றாவது மொழி. தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஆறு அஞ்சு மக்கள் தொகைப்படி இரண்டாயிரத்தி பதினொன்னு தாய்மொழி தமிழ் கிடையாது. பேசுறவங்க சென்சஸ் அவர்கள் மூன்றாவது மொழி. குழந்தை முதல் மொழி தமிழ், பட் அந்த குழந்தை கன்னடமோ மலையாளமோ ஒரு மொழி கத்துக்க குழந்தைய நாமே தடுக்கணும். இது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அவங்க உண்மையா தெரியாது. திமுகவோடு இன்னைக்கு திடீர்னு வந்து இது ஆடு சண்டை போட்டுக்கிறான். ஜியோ ஜியோவும் திமுக அவங்க எலெக்ஷனுக்கு ஜாக்டோ ஜியோ திமுக பண்ணுவாங்க. ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம். அரசு ஊழியர்கள் பக்கத்து ஆப்டிக்ஸ்க்காக போ சேர்ந்துக்குவாங்களா நடத்தி, இல்ல நான் ஜியோ அரசு ஊழியர்களை ஒரு நேம் சேக் ஸ்ட்ரைக் மணிக்கு நாங்க பண்ணுவோம்.
நம்பிக்கை இருக்கிறது. அவர்களுக்கு ஆதரவு. பட் ஜாக்டோ ஜியோ ஒரு சார்ந்து நடந்திருக்கிறதுனால உண்மையான எண்ணம் முதல்ல கூட இருக்கும்ல. அவங்க ஸ்டாண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஜனதா கட்சியிலிருந்து இன்னைக்கு ஆனா நான் தான் லாஸ்ட் வாங்கி தர்றேன் கருப்பு சட்டை பண்ண சொல்லுங்கண்ணே. ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஐம்பது பேர் உள்ளாகலை. இதே தமிழ்நாட்டுக்கு வடிவேல் காமெடி மாதிரி இந்த அவர்களுக்கு கட்சி சார்பா சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், சம்பந்தமே இல்லாத ஹிந்தி ஹிந்தி திணிக்கிறன் நடக்காதப்ப இது கருப்பு எடுங்க, நாங்க பண்றோம். ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா நல்லா இருக்கட்டும், நான் வாழ்த்துறேன். பிரைவேட் ஸ்கூல் நடத்தணும் தலைவர் மூன்று மொழிக்கு எதிரி. அடுத்த வருஷம் சிபிஎஸ் தமிழ்நாடு பிரைவேட் தூக்கிடுவாங்களோ இல்ல சமஸ்கிருதம் தூக்கிடுவாங்களோ, நடத்தக்கூடிய ஸ்கூல் மாதிரி தென்னை மரத்தில் ஒரு குத்து. நான் நான் இந்த பக்கம் நான் அரசு பள்ளி மாணவர். அதனால முதலமைச்சர் பொழுது மாதிரிதான் நான் பார்க்கிறோம். வெளிப்படைத்தன்மையான அண்ணா, என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு பையன் பொண்ணு ரெண்டு பேர் ஒரு திராவிட மொழி மலையாளம், பிரிஃபரபிளி கன்னடா, பக்கத்து மாநிலத்தில் இருக்க நினைக்கிறேன். அதே கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சமஸ்கிருதமோ ஹிந்தி என்னுடைய குழந்தை. ஆனா என்னுடைய அவங்க என்னுடைய மனை கன்னடா மொழியை எனக்கு இன்னைக்கு கன்னடா லிட்ரேச்சர் சாகித்ய குயம்பு யாரு தெரியும். அதே போல நானும் கொஞ்சம் என்னால் அங்க பேச முடியல. இந்த தடவை அடுத்த முறை தெலுங்கு பேசணும். ஏன்னா எல்லா இந்தியர்களையும் நான் அது எனக்கு பெருமை. கர்நாடகால பேசும்போது பேசுறாங்க. ஒரு தாய்மொழி குறைந்து என்னுடைய தாய் சிறப்பு, உறவினர்கள் சொல்ல சிறப்பானது. நாம யூபியில் ஒரு குழந்தை இதான் அந்த குழந்தை சொல்லி அதையே முதலமைச்சர் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.